மார்கழி மாதம் அப்படின்னாலே சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கிறது உண்மை. தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுது. தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் இந்த மார்கழி மாதம் அப்படின்னும், அவங்க கண் விழிக்கும் சமயத்துல நம்ம இறை வழிபாட்டுல ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவர்கள் அருளுவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மார்கழி மாத முதல் நாளன்னைக்கு நிலை வாசலில் இதை மட்டும் செய்து பாருங்க, நிச்சயமாக செல்வ செழிப்பு, பணம் சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மார்கழி மாதத்தின் துவக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 16ஆம் தேதி துவங்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிறக்கவிருக்கும் இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு விஷயம் நிலை வாசலில் செய்யும் பொழுது பணம் சேருவதற்கும் செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் அதை செய்யாம இருக்கிறது தான் தவறு. கண்டிப்பாக அதை எல்லோருமே நிலை வாசலில் செய்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அறிவியல் ரீதியாக பார்த்தோன்னா ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் அப்படின்னும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னும் சொல்லி வைத்தாங்க. மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் 1 கோடி முறை நாம ஜபம் செய்வதற்கு அது சமம் அப்படிங்கிறது உண்மை. வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னாலும் ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு மாதம் கொண்டாடப்படுது. அதுல மிக உயர்வானதாக சொல்லப்படுவது தான் இந்த மார்கழி மாதம். இறை வழிபாட்டிற்கே உரிய மாதம் மார்கழி மாதம். அதனால தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்துல கூட மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லியிருக்கார். அப்படிங்கிறதுக்கு இந்த மார்கழி மாதத்திற்கு தனி சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த மார்கழி மாத முதல் நாள் செவ்வாய்க்கிழமையோடு டிசம்பர் 16ஆம் தேதி துவங்க இருக்கு. அந்த மார்கழி மாத முதல் நாள் அன்னைக்கு நிலை வாசல்ல இந்த ஒரு செயலை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அன்று செய்வது மட்டுமல்ல, அந்த மாதம் முழுவதுமே இதை செய்தோன்னா நிச்சயமாக செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கூடி வரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த நாளுக்கு எத்தனை சிறப்பு அப்படிங்கிறத நம்மளே கணக்கு போட்டு கொள்ளணும். கண்டிப்பாக மார்கழி மாதம் முதல் நாளன்னைக்கு துவங்கி 30 நாட்களும் இந்த ஒரு வேலையை நம்ம நிலை வாசல்ல கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல் நிச்சயமாக விரைவில் பலிக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை.
சில பேருக்கு பார்த்தோன்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும், மார்கழி மாதம் நம்ம செய்யும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் லட்சம் மடங்கு பலன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி நிலைவாசல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நிலைவாசலுக்கு இருபுறமும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஒரு வருடம் தீபம் ஏற்றி வைத்த வழிபாடு செய்த புண்ணியம் மார்கழி மாதத்தில் ஏற்றப்படும் தீபத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதத்தில் ஒருவருக்கு அன்னதானம் செய்தோனா அது லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னும், மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக நம்ம கொடுத்தோன்னா லட்சம் முறை அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்த பலனை நம்ம பெறலாம் அப்படிங்கிறதும் அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மார்கழி மாதம் முதல் நாளன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சூரியன் உதயமாவதற்கு முன்பாக கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலை வாசல் படியில 2 விளக்கு இருபுறமும் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த விளக்கு எந்த எண்ணெயோ நெய் விட்டு ஏற்றணுமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு வரும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. உங்கள் வீட்டில் தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா தாராளமாக அந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. இதனால் பண கஷ்டம் நீங்கி பணம் பெருகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், மண்ணிலான அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா அதை போட்டுக்கலாம். இல்லாத பட்சத்தில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பு. தாமரை தண்டு திரியில மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி மாதம் முதல் நாளன்னைக்கு இந்த திரி போட்டு நிலைவாசல்ல நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரியோ அல்லது தாமரை தண்டு திரியோ அதோடு கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்ந்து ஏற்றும் பொழுது நிலைவாசலில் நறுமணமிக்கமாக மாறிவிடும். அதே போல் நிலைவாசல்ல நறுமணம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைப்பது சிறப்பு. இப்படி வீடு பார்ப்பதற்கு அப்படியே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அந்த மார்கழி மாதம் முதல் நாள் அன்னைக்கு இருந்ததுன்னா காலையில் மகாலட்சுமி தேவி வீதியில் வலம் வரும் பொழுது வேறு எந்த வீட்டிற்கும் போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. நம் வீட்டிற்குள் நிச்சயமாக நுழைவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. மகாலட்சுமி வீட்டிற்குள் நுழைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எந்த விதமான கஷ்டமெல்லாம் நீங்கி செல்வம் பெருகும், மனமகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் பொங்கி வழியும் அப்படிங்கிறது 100% உண்மை.
மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை மற்றவர்கள் மீது படக்கூடாது அப்படிங்கிறது எண்ணுவது தவறு. இருந்தாலும் பணம் விஷயத்தில் நம்ம எப்பொழுதுமே சுயநலமாக தான் இருப்போம் அப்படிங்கிறதுனால இந்த தீபம் யார் ஒருவர் வீட்டில் மார்கழி மாதம் காலை முதல் நாளன்னைக்கு அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளி குறையும் இருக்காது அப்படிங்கிறது 100% உண்மை. மார்கழி மாத முதல் நாளன்னைக்கு இதை கண்டிப்பாக செய்யணும். அந்த நாள் மட்டுமல்ல, 30 நாட்களும் இப்படி மார்கழியில் செய்து மகாலட்சுமி கடாட்சத்தோடு வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவான வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அப்படின்னும் தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் இந்த மார்கழி மாதம். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்துல நம்ம இப்படி வாசல்ல நிலை வாசல்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்து என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவர்கள் நிறைவேற்றி அருளுவார்கள் அப்படிங்கிறது உண்மை. மார்கழியின் 30 நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலை எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டில் ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு அந்த அளவிற்கு உத்தமம் மிகுந்த அந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக தினமும் எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான உயர்வான பலன்களை பெற்று வளமான வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.